இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக நன்றி உரை பாஷா அவர்கள் இன்ஷா அல்லாஹ் நன்றி உரை சொல்லுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி உரை சொல்வதற்கு முன்பாக ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி அந்த நன்றி உரை சொல்கிறேன். உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ், அந்த சம்பவத்தை சொல்கிறேன். மது என்பது பெரிய பாவம். அது மட்டுமல்ல, அந்த மது என்பது ஒரு தாயாகவும் இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதைப் போல, ஒரு தடவை ஒரு மனிதர் நல்ல வணக்கசாலியாக இருக்கிறார். அந்த வணக்கசாலியாக அவர் தொழுதை எல்லா வணக்கங்களையும் செய்கிறார். அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி சொல்கிறாள் தன்னுடைய வேலைக்கார இடத்தில், இந்த நபரை நான் ஆசைப்படுகிறேன், அவனுடன் உடலுறவு கொள்வதற்காக ஆசைப்படுகிறேன், ஆகையினால இந்த மனிதனை கூப்பிட்டால் வரமாட்டேங்கிறான், ஆகையினால இந்த மனிதனிடத்தில் நீ சொல்லிவிட்டு கூப்பிட்டு விட்டு வா என்று சொல்லியிருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த பெண்ணாகிறவள், அந்த மனிதன் நல்லவனாக இருக்கின்றான் அல்லவா, அந்த மனிதனிடத்தில் அந்த பெண்ணை போய் சொல்கிறாள், இதை போல எங்களுடைய முதலாளி உங்களுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த மனிதரும் யதார்த்தமாக வந்துட்டார். வீட்டில் வந்த உடனே அந்த பெண்மணி கதவை உடனே சாத்தி விடுகிறார். சாத்தி விட்ட பிறகு அந்த மனிதனை பார்த்து, நல்ல மனிதனாக இருக்கிறானே, அவன் நல் வணக்கங்கள் அதிகமாக செய்கின்றானே, அந்த மனிதனை பார்த்து ஒரு மூன்று விஷயத்தை அந்த பெண்மணி சொல்கிறாள். அந்த மனிதன், நான் சீக்கிரமா வெளியே போகணும், என்னை விடு விடுன்னு சொல்லி கெஞ்சுறார். ஆனா அந்த பெண்மணி சொல்கிறாள், நான் ஒரு 3 அவகாசத்தை தருகிறேன், அந்த 3 அவகாசத்தை ஏதாவது ஒன்று நீ பயன்படுத்தினால் உன்னை வெளியே விட்டு விடுவேன் என்று சொல்கிறார். சரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்கிறாள், ஒன்று எனக்கு கற்பழிக்க வேண்டும், ஜினா செய்ய வேண்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா என் கூட இருக்கிற ஒரு பையன் இருக்கின்றான், அந்த பையனை கொலை செய்துவிட்டு நீ போயிடு. ஒன்று ஜினா செய்துட்டுன்னா நீ வெளியே போயிடலாம், கற்பழிச்சிட்டுன்னா வெளியே போயிடலாம், இல்லைன்னு சொன்னா நீ இந்த பையனை கொன்னிட்டன்னா நீ வெளியே போயிடலாம். மூன்றாவதாக சொல்கிறாள், மது ஒரு பானத்தில் கொஞ்சோண்டு இருக்கிறது, அந்த மதுவை இதை குடித்துட்டுன்னு சொன்னா நீ போயிடலாம் சொல்றான். அந்த மனிதன் பார்க்கிறான், பாவம் மூன்றும் பெரிய பாவம் தான். அந்த மூன்று பாவத்திலும் இந்த சிறிய பாவமாக இருக்கிறது, மது குடிச்சிட்டுன்னு சொன்னா உடனே நம்ம வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதன், நல்ல மனிதனாக இருந்த மனிதன், அவன் என்ன செய்கிறான்,
சாப்பாடு அடி பின்னாடிலையும் கொடுத்துருவாங்க. சாப்பாடு அடி பின்னாடிலையும் கொடுத்துருவாங்க.
அந்த மதுவை எடுத்து குடித்து விடுகிறான். அந்த மதுவை குடித்த உடனே அந்த மனிதனுக்கு அவனுக்கு தலைக்கு மேல் போதை ஏறி அவன் என்ன செய்கிறான், அந்த பெண்மணியாகி இருக்கிறவர் நல்ல அந்த விபச்சார பெண், அந்த பெண்ணை கெடுத்துறான். அதாவது கர்ப்பம் அதை கெடுத்து விடுகிறான். கெடுத்து விட்ட பிறகு அதற்கு பிறகு அந்த பையன் கூட இருந்தான் அல்லவா, அந்த பையனை பார்க்கிறான். இந்த பையன் பார்த்துட்டான், வெளியே போய் சொன்னான்னு சொன்னா என்னுடைய இது வானம் போயிடுமேன்னு நினைச்சிட்டு அந்த பையனையும் கொலை பண்ணிடுறான். கண்ணியத்துக்குரியவர்களை, இதை எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், சிறிய விஷயம்தான், கொஞ்சோண்டு மதுதான் குடித்தான். அவன் என்ன செய்தான், மூன்று கொலையும் செய்து விட்டான், மூன்று பெரிய பாவமும் செய்து விட்டான். ஆகையினால மது என்பது சிறியதாக தான் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் தான் தெரியும். ஆனா தலைக்கு மேல ஏறின்னு சொன்னா எல்லா பாவத்தையும் அவன் செய்ய முற்பட்டு விடுவான். ஆகையினால இந்த மதுவை இதோடு முடித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த சம்பவத்தை சொல்கிறேன்.